கிருபை இல்லாமல் எதுவுமே இல்லை. கிருபை ஒன்று இருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிடுங்க. கிருபையினாலே தானே வாழ்கிறேன், கிருபையினாலே தானே நிற்கிறேன், கிருபையினாலே தானே வாழ்கிறேன், கிருபையினாலே தானே நிற்கிறேன். என்னோடு நீர் இருக்க எந்த கவலையும் எனக்கில்லை. என் வாழ்வை உயர்த்துகின்ற நீரே போதுமே. என்னோடு நீர் இருக்க எந்த கவலையும் எனக்கில்லை. என் வாழ்வை உயர்த்துகின்ற நீரே போதுமே. உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன், உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன். மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் ஒரு பொல்லாப்பும் என்னை சேர விடுவதில்லை. மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் ஒரு பொல்லாப்பும் என்னை சேர விடுவதில்லை. என் சிறுமையை ஒரு பொருட்டாய் எண்ணாமல் கண்மலையா கிறிஸ்து என்னை நடத்துகிறீர். என் சிறுமையை ஒரு பொருட்டாய் எண்ணாமல் கண்மலையாம் கிறிஸ்து என்னை உயர்த்துகிறீர். உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன், உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன், உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன், உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன். நான் நம்பும் மலைகள் விலகி போனது, பர்வதமாய் நினைத்ததும் மறைந்தது. நான் நம்பும் மலைகள் விலகி போனது, பர்வதமாய் நினைத்ததும் மறைந்தது. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவே, கைவிடாமல் விலகாமல் உயர்த்துகிறீர், கைவிடாமல் விலகாமல் நடத்துகிறீர். உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன், உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன், உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன், உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன். என் எதிர்காலம் உம் கரத்தில் இருக்கிறது. உம் சித்தப்படி நன்றாய் நீர் நடத்துகிறீர். என் எதிர்காலம் உம் கரத்தில் இருக்கிறது. உம் சித்தப்படி நன்றாய் நீர் நடத்துகிறீர். உலகத்தின் முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம், சகல நாளும் உன்னோடு இருப்பேன் என்றீரே. சகல நாளும் உன்னோடு இருப்பேன் என்றீரே. உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன். உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன். உம் கிருபையினாலே தானே வாழ்கிறேன். உம் கிருபையினாலே தானே நிற்கிறேன். என்னோடு நீர் இருக்க எந்த கவலையும் எனக்கில்லை. என் வாழ்வை உயர்த்துகின்ற நீரே போதுமே. நீரே போதும், என் வாழ்க்கையை உயர்த்தி விடுவீர். நன்றி இயேசுவே, ஆமென்.